வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கோலி ரிட்டையர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாருங்க. அதை பற்றி தான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். கோலி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேருந்து ஆல்ரெடி வந்து T20லேருந்து RETIRE ஆகிட்டார். இப்போ ஓடிஐயும் டெஸ்ட்டும் விளையாண்டுட்டுருக்காரு, ஐபிஎல்ல விளையாடுறாரு. ஸோ இப்போ வந்து ரோஹித் சர்மா வந்து லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தாரு, நம்ம இதுலேருந்து RETIRE ஆகிறேன்னு சொல்லிட்டு, டெஸ்ட்லேருந்து RETIRE ஆகிறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார். பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் 2-3 நாள் கழிச்சு கோலியும் வந்து எனக்கும் விருப்பம் தெரிவிக்கிறேன், டெஸ்ட்லேருந்து நானும் RETIRE ஆகிறேன் சொல்லி ஆகிறேன்னு கன்ஃபார்ம்டாக சொல்லாமல் எனக்கும் ஆக விருப்பம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து கன்ஃபார்ம்டாக சொல்லலை. அப்புறம் பிசிசிஐ எல்லாம் வந்து இல்லை நீங்கள் விளையாடணும், இன்னும் கொஞ்சம் விளையாடணும், அட்லீஸ்ட் வந்து இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு இது இருக்குது, இங்கிலாந்து கூட வந்து சீரீஸ் நம்ம டூர் போகிறோம், 5 TEST series விளையாடுறோம், 5 TEST match series விளையாடுறோம். ஸோ அதுலேயாச்சும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முடிவு எடுக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் விளையாடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா இப்போ இருக்கிற சீனியர் பிளேயர்ஸ் யாருன்னா ரோஹித் சர்மாவும் கோலியும் தான். அவர் RETIRE ஆகிட்டார். ஸோ இவர் தான் இருக்கிறதுலே சீனியர் மோஸ்ட். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் வந்து அவ்வளோ தூரம் சீனியர்ஸ் கிடையாது, இவர் தான் இருக்கிறதுலே சீனியர் மோஸ்ட். அப்படிங்கிறப்ப அது விளையாடுவார், அட்லீஸ்ட் வந்து இதுலேயாச்சும் விளையாடுவார். இல்லைன்னா வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சீரீஸ் வருது 2025லேருந்து 27 வரைக்கும். ஸோ அதுலேயும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இருப்பார் கண்டிப்பாக. ஏன்னா 36 இயர்ஸ் தான் ஆகுது, எப்படியும் 2 இயர்ஸ் ஆச்சும் விளையாடுவார். அட்லீஸ்ட் இல்லைன்னா வந்து இங்கிலாந்து கூட வர சீரியஸ் ஆச்சும் விளையாடுவார் அப்படி தான் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இல்லைன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் போட்டார் போஸ்ட்டு, நான் வந்து RETIRE ஆகிறேன் டெஸ்ட்லேருந்து, ஒன்லி வந்து ஓடிஐ மட்டும் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ரசிகர்களும் ஷாக்காக இருக்குது. ஏன்னா சடனாக வந்து அவரும் RETIRE ஆகிற உடனே T20ல அப்படி 2 பேரும் சேர்ந்து தான் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னோன்னே இவரும் சொல்லிட்டாரு. என்னவா இருக்கும் சொல்லி பலவிதமான பேச்சுகள். ஏன்னா ஒருத்தர் வந்து விளையாடுறாங்க, நல்லா ஒரு பீக்கில் இருக்கிறாங்க, நல்லா விளையாடுற ஒரு பேட்ஸ்மேன், அதாவது பிளேயர் அப்படிங்கிறப்ப ஒரு RETIRE ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ காரணம் வந்து பலவிதமான காரணங்கள் சொல்லுவோம். ஏன்னா சடனாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ பலவிதமான காரணம், ஸோ எது கரெக்ட்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து இப்போ அவர் ஃபேமிலி வந்து ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணும். ஸோ ஃபேமிலி வந்து ரொம்ப எவ்வளோ அவருக்கு பிடிக்கும், ஃபேமிலி கூட வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும், ஃபேமிலி கூட இருக்கணும் தான் நினைப்பாரு. ஏன்னா நிறையா வந்து நம்ம மேட்ச்லாம் விளையாடுறதுக்கு முன்னாடி கூட வந்து இதெல்லாம் விளையாடணும்னு சொன்னாங்க. ரஞ்சி டெஸ்ட் சரியாக விளையாடலங்கனால பெரிய பிளேயர்ஸ் கூட வந்து லோக்கல் மேட்சஸ்லாம் ரஞ்சி டிராஃபி, சையத் முஷ்டாக் அலி இதெல்லாம் வந்து மேட்சஸ்லாம் விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பிசிசிஐ சொல்லியிருந்தது. அதில் வந்து சில கூட வந்து இல்லை எக்ஸிபிஷன் வேணும் அப்படின்லாம் சொல்லி இவரெல்லாம் கேட்டிருக்கிறாரு. சில இதெல்லாம் விளையாட முடியாது போயிட்டுன்னா ஃபேமிலி கூட இருக்கணும்னு சொல்லி லண்டன்லேயே செட்டில் ஆகிட்ட மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஃபேமிலி கூட இருக்கணும், அது குழந்தைங்க 2 குழந்தைங்க இருக்கனால இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையாக கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய வந்து ரொம்ப வருஷமாக வந்து டூர் போயிட்டே இருப்பாங்க, ஃபேமிலியை மிஸ் பண்ணியிருப்பாங்க, ஃபேமிலியை விட்டுட்டு போயிருப்பாங்க. அது குழந்தைங்க வந்தோடனே ஃபுல்லாக கூட்டிகிட்டுலாம் போக முடியாது எல்லா கண்ட்ரிக்கும், அது படிப்பு இருக்குது, குழந்தைங்களா இருக்கிறாங்க. ஸோ அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து அவங்க ஃபேமிலியை மிஸ் பண்ணுறதுனால போதும் இவ்வளோ நாள் விளையாண்டுட்டோம் கூட முடிவுக்கு வந்துருக்கலாம். ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணால் இப்போ வந்து டெஸ்ட் ரஞ்சி டிராஃபிலாம் போய் விளையாட முடியாது, அது ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, கண்டிப்பாக விளையாடணும்னு வேறு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இந்த World Test Championship series வரப்போது 2025லேருந்து 27 வரைக்கும். ஸோ அதில் வந்து 2 வருஷம் வந்து பிரேக் எடுக்காமல் எல்லாரும் கண்டிப்பாக விளையாடணும், அதில் வந்து மிஸ் பண்ணாமல் விளையாடணும் வேற சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அது வந்து இவரால் முடியாது, நம்ம வந்து பிரேக் எடுப்போம் முடியாதுன்னு யோசிச்சு பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு ஏன்னா அவர் வந்து வீடு கட்டினப்ப கூட சொல்லியிருந்தாங்க, அவர் லிவிங் ரூமில் வந்து ஒரு டிவி கூட கிடையாது, எந்த பொழுதுபோக்கு சாதனம் எதுவுமே வைக்காம தான் கட்டியிருக்கிறார் வீட்டை. ஏன்னா அந்த ஃபேமிலி கூட தான் இருக்கணும், அந்த இருக்கிறப்ப நமக்கு வந்து எந்த இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, எந்த பொழுதுபோக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம ஃபேமிலி இங்கே உட்காந்து நல்லா வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும், ஃபேமிலியோட இருக்கணும், ஸ்பெண்ட் பண்ணணும் டைமு அப்படின்னால அந்த அளவு இப்போ யாரும் அப்படிலாம் பண்ணுறது கிடையாது. அவரு வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு டிவி கூட இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் அப்படி அந்த லிவிங் ரூம் வந்து அவ்வளோ பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபேமிலிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபேமிலி கூட நேரம் செலவு பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவு ஒரு ஃபேமிலிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது அது தப்பு கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க, வெளியூர்லாம் போயிட்டு வந்து ஓரளவு வந்தோடனே அவங்களுக்கும் சரி இந்த ஸ்டேஜில் வந்து தோணியிருக்கும், நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து பிரேக் எடுக்காமலாம் விளையாட முடியாது, ஸோ நம்ம வந்து RETIRE ஆகலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஸோ அதுதான் மெயின் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த டைமில் வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம். ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் மந்த் நம்ம வந்து 11th வந்து இது கூட நம்ம இவங்க கூட விளையாடுறோம். அடுத்த ஜூன் மாதம் வந்து நம்ம டூர் போகிறோம், இங்கிலாந்து போகிறோம். ஸோ இப்போ சடனாக சொன்னதுனால இப்போ உடனே பிளேயர்ஸ்லாம் அதுக்கு என்ன ஏற்கனவே ரோஹித் இல்லை இவரும் இல்லைன்னா பிளேயர்ஸ் செலக்ட் பண்ணி அதில் சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணி தான் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. அது ஒன்று. லாரா கூட சொல்லியிருந்தா, பிரையன் லாரா கூட வெஸ்ட் இண்டியன் பிளேயரு, அவர் கூட வந்து இல்லை கோலி வந்து இவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து 60 வர அளவுக்கு விளையாடுவார். ஏன்னா இப்போ வந்து 46 பாயிண்ட்ஸ் சொச்சம் தான் இருக்குது. ஸோ 60 வர அளவுக்கு விளையாடுவார், விளையாட முடியும். அவர் வந்து கண்டிப்பாக வந்து கேப்பபிள் தான் அவர். அதனால் அவர் வந்து இன்னும் 2 வருஷம் கண்டிப்பாக விளையாடணும், அதை வந்து ரீகன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட அவர் சொல்லியிருந்தார் அவர். அதே மாதிரி இங்கிலாந்து கூட சீரீஸில் கண்டிப்பாக விளையாடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். லாரா எவ்வளோ பெரிய பேட்ஸ்மேன் அவர், ஒரு இன்னிங்ஸில் வந்து 400 ரன்ஸ் அடிச்சிருக்கிறார் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக. ஸோ அந்த இதை வந்து ரெக்கார்டை வந்து என்னை யாரும் முறியடிக்கவே இல்லை, அந்த 400 அடிச்சதை. ஸோ அவ்வளோ பெரிய பேட்ஸ்மேன் அவரும் சொல்லியிருந்தாரு, இது மாதிரி நீங்கள் வந்து ரீகன்சிடர் பண்ணணும், கண்டிப்பாக இருக்கணும், ஒரு 2 இயர்ஸ் வச்சும் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் வச்சு இருப்பார், இந்த 2 இயர்ஸ் விளையாடுவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இல்லை, சடனாக வந்து ஒரு போஸ்ட் போட்டார் இன்ஸ்டாகிராமில், இல்லை நம்ம வந்து RETIRE ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ ஓடிஐயில் மட்டும்தான் அவர் விளையாடுவார் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் வந்து அவர் டெஸ்ட்டில் விளையாண்டுருக்கிறாருங்க. ஓடிஐயில் தான் ஃபஸ்ட்டு வந்தார் அவர். வந்து டெபியூவாக வந்து ஓடிஐயில் தான் அண்டர் 19 விளையாண்டுட்டு அவர் ஓடிஐக்கு வந்தார். அது வந்து 17 இயர்ஸ் ஓடிஐ விளையாண்டுருக்கிறாரு. T20 வந்து 15 இயர்ஸ், TEST வந்து 14 இயர்ஸ். ஸோ இப்போ வந்து ரெண்டுலேயே இருந்தால் அவர் விலகிட்டாருன்னா ஓடிஐயில் மட்டும்தான் விளையாடுவார், அடுத்தப்பறம் IPL விளையாடுவார். ஸோ நம்ம வந்து இது மாதிரி அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 123 டெஸ்ட்டு விளையாண்டுருக்காரு, 68 டெஸ்ட்டில் வந்து கேப்டனாக இருந்திருக்கிறாரு. அடுத்தாப்புல வந்து 9230 ரன்ஸ் எடுத்துருக்கிறாருங்க. இன்னும் ஒரு 3 7 7, ஆமா, 770 70 தான் எடுக்கணும் 10,000க்கு. அது வந்து ஷார்ட் ஆகுது. அதில வந்து பார்த்தீங்கன்னா, 30 செஞ்சுரி போட்டிருக்காரு. 31 ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு. ஸோ இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்கிறாரு அவரு. இதில வந்து என்னன்னா, இப்போ வர வர வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பார்டர் கவாஸ்கர் சீரிஸ் நடந்ததுல அது 1ல மட்டும் செஞ்சுரி. சரியா விளையாடல. நியூசிலாந்து அகேன்ஸ்டும் சரியா விளையாடல அவரு. அப்போ வந்து இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, சரியா விளையாடல. ஒரு மேட்ச்ல வந்து செஞ்சுரி போட்டப்ப கோலி வந்து நல்லா ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் சரியா விளையாடல. அது விளையாடல முடியலையா? ஏன்னா ஓரளவு ரொம்ப விளையாண்டு விளையாண்டு அவங்களுக்கு ஸ்டெமினா போயிடும். அவ்வளோ நேரம் நின்னு விளையாடணும். ஸோ இப்போ T20 மாதிரிலாம் நல்லா அடிச்சுட்டு போயிடலாம். ஓடிஐ கூட வந்தோமா அடிச்சுட்டு போன மாதிரி இருக்கும். TEST மேட்ச் வந்து 5 நாள் விளையாடுற மேட்ச். ஸோ நீ நின்று பொறுமையாக தான் விளையாடணும். ரன் எடுக்கிறத விட நீங்கள் வந்து அந்த விக்கெட் போகாம பார்க்குறது தான் மெயின் உங்களுக்கு டெஸ்ட்டில். ஸோ அது இவருக்கு வந்து முடியாமல் போயிருக்கலாம். இல்லை ரொம்ப நாள் விளையாண்டதுனால ஸ்டெமினா போயிருக்கலாம். ஏதோ வாட்டெவர் it is, அது வந்து அவர் முடிவு பண்ணியிருக்கிறாரு ஒன்று. ஆனால் இதில் வந்து சொல்கிறாங்கல்ல, இதில் வந்து இப்படி இப்படி ஏதாவது காரணம் சொல்கிற மாதிரி ஒரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து TEST மேட்ச்சில் வந்து அவர் டெஸ்ட்டுக்கு வந்து சாம்பியன் சாரி கேப்டனாக இருந்தார். ஒரு 68 மேட்ச்சுக்கு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் அப்புறம் அவர் கேப்டனாக சொல்லி விலகிட்டார். அப்போ வந்து இப்போ வந்து ரோஹித் போனதுனால இவர் கேப்டனாக இருக்கணும்னு விரும்பினதாகவும், அது பிசிசிஐ ஒத்துக்காத மாதிரியும் ஒரு தகவல் வருது. ஆனால் அது உண்மையா என்னன்னு தெரியல. அதுக்காக பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா ஆல்ரெடி ஒரு இதுலேயும் ஐபிஎல்லையும் கேப்டனாக இல்லை, எதுலையுமே கேப்டனாக இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ புதுசாக சொல்லியிருப்பாராங்கிறது டவுட்டு. ஆனால் இப்போ நிறைய ரூமர்ஸ் மாதிரி வரும். அது மாதிரி அது ஒரு பேச்சு வந்தது. ஸோ எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒரு நாள் எவ்வளோ தான் பெரிய பிளேயர்ஸ் பீக்கில் இருந்தாலும் எல்லாரும் ஒவ்வொரு நாள் RETIRE ஆக தான் வேணும். அது எல்லாரும் RETIRE ஆக தெரியாது. சில பேர் இப்போ கபில் தேவ், சச்சின், தோனி, அது மாதிரி இப்போ வந்து இவர் இந்த மாதிரி சில பிளேயர்ஸ் விளையாடுறப்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாள் விளையாண்டுருக்காரே, அது வந்து RETIRE ஆக போகிறாங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கும் ரசிகருக்கெல்லாம். எப்படின்னா இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஓடிஐ தான் இருந்தது. ஐபிஎல் கிடையாது, T20லாம் கிடையாது. ஸோ ரெண்டுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரே டீம் தான் வைப்பாங்க. இப்போ தான் வந்து T20க்கு ஒரு டீமு, 3 ஃபார்மெட்லேயும் விளையாடுறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. பாக்கியெல்லாம் T20க்கு ஒரு டீமு, ஓடிஐக்கு ஒரு டீம், டெஸ்ட்டுக்கு பிரித்து பிரித்து வைக்கிறாங்க. ஸோ அப்போல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஓடிஐ அண்ட் டெஸ்ட்டுக்குலாம் ஒரே டீம் தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து RETIRE ஆகிறேன்னு சொல்லிட்டா 2 ஃபார்மெட்லேருந்து RETIRE ஆகிடுவாங்க. இப்போல்லாம் தான் ஒன்றில் விளையாட மாட்டேன் RETIRE ஆகிடுறேன், இதில் மட்டும் விளையாடுவேன் அப்படி சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து அது ஒரு நல்ல சான்ஸ் தான். எப்படின்னா இப்போ வந்து கோலியே RETIRE ஆனாலும் எதையும் பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஓடிஐ விளையாடுறப்ப பார்க்கலாம். மெயினாக ஐபிஎல் இருக்குது, அதில் விளையாடுறப்ப பார்க்கலாம். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் நம்மளுக்கு. ஸோ அதனால் ரசிகர்கள்லாம் வருத்தப்பட்டாலும் எல்லா பிளேயர்ஸும் ஒரு காலகட்டத்தில் வந்து RETIRE ஆக தான் செய்வாங்க. ஃபுல்லாக விளையாடவும் முடியாது அவங்களால. அப்படிங்கிறப்ப அவர் ஒரு நல்ல டைம், இப்போ வந்து நல்ல ஒரு டைமில் இருக்கிறப்ப, நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கிறப்ப இப்போ RETIRE ஆகணும்னு சொல்லி முடிவு எடுத்துருக்காரு. அது அவருடைய பர்சனல். ஸோ அது எந்த காரணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவருக்கு அது எடுக்கணும்னு தோணி இருக்குது, அதனால எடுக்கிறாரு. மற்றவங்களும் கொஞ்சம் சொல்கிறாங்க, ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதே மீறி வந்து எடுக்கிறேன்னு சொல்கிறப்ப அது அவர் விருப்பம். ஸோ நம்ம வந்து ஓடிஐல விளையாடுறப்ப நம்ம பார்த்துக்கலாம், ஐபிஎல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுதல் படுத்திக்கணும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அது மாதிரி வந்து அவர் ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வழி விட்டுருக்கிறார். வழி விட்டுட்டு அவர் வந்து இப்போ RETIRE ஆகி போயிருக்காரு. அடுத்தாப்புல இப்போ வந்து டெஸ்ட்டு இங்கிலாந்துக்கு டெஸ்ட் சீரிஸ் போகிறப்ப அவங்க 2 பேருக்கு பதில் யார் யார் ஒன்று சாய் சுதர்சன் சொல்லியிருக்கிறாங்க. பாக்கி யார் யாரை சேர்ப்பாங்கன்னு தெரில. ஸோ ஃபஸ்ட்டு சரியாக விளையாடி கூட பின்னாடியே வந்து இப்போ பிளேயர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அந்த டெஸ்ட் சீரீஸ் வரதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணணும் இவங்க. ஸோ அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொன்று வந்து நியூசிலாந்து அந்த பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லேயும் சரியாக விளையாடல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதாங்க மேட்ரு. ஸோ அவர் RETIRE ஆக போகிறாரு, அது காரணம் இப்படிலாம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஓடிஐலையும் ஐபிஎல்லையும் பார்க்கலாம். ஒரு நல்ல பிளேயர், கிரேட் பிளேயர் அவர். அவர் வந்து RETIRE ஆகிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு ஃபார்மேட்டில் அவரை பார்ப்போம் அப்படிங்கிறனால அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்குது. அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.